robotic அறுவை சிகிச்சை தளத்தில் உலகளவில் புதிய மைல்கல். உலகில் முதல் முறையாக சிறு வயது குழந்தைக்கு robotic முறையில் கல்லீரல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ரேலா மருத்துவமனை சாதனை. உலகின் முதல் புரட்சிகர சாதனை நிகழ்வாக 5 வயது குழந்தைக்கு robotic முறையில் கல்லீரல் மாற்று சிகிச்சையை ரேலா மருத்துவமனை வெற்றிகரமாக செய்திருக்கிறது. இன்றைய நாள் வரை இத்தகைய செயல்முறையின் மூலம் கல்லீரல் உறுப்பு மாற்று சிகிச்சையை பெற்ற மிக இளம் வயது நபராக இக்குழந்தை இருக்கிறது. மேலும் robotic மற்றும் குழந்தைகளுக்கான உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தளத்தில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க அறுவை சிகிச்சை ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியிருப்பதை குறிக்கிறது. விரைவாக குணமடைவதை ஏதுவாக்கவும் மேம்பட்ட சிகிச்சை விளைவுகளை நோயாளிகளுக்கு வழங்கவும் நுட்பமான அறுவை சிகிச்சை நிபுணத்துவத்துடன் நவீன தொழில்நுட்பத்தை இது ஒருங்கிணைக்கிறது. கல்லீரல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் உலகளவில் புகழ்பெற்ற முதன்மை மையமான ரேலா மருத்துவமனை 5 வயதான குழந்தைக்கு robotic முறையில் கல்லீரல் உறுப்பு மாற்று சிகிச்சையை செய்திருக்கும் உலகின் முதல் மருத்துவமனையாக வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை நிகழ்த்தியிருக்கிறது. குழந்தைகளுக்கான சிகிச்சை மற்றும் robotic முறையிலான அறுவை சிகிச்சை ஆகிய இரண்டிலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை குறிக்கும் விதத்தில் உலகளவில் robotic வழிமுறைகள் கல்லீரல் மாற்று சிகிச்சையை பெற்ற மிக குறைந்த வயதுள்ள நபராக இக்குழந்தையை வரலாற்றில் இடம்பெற செய்திருக்கிறது. 5 வயது நிரம்பிய ஒரு நோயாளிக்கு மாற்று உறுப்பை பெற்ற நபர் யூரியா சுழற்சி குறைபாடு என அழைக்கப்படும் ஒரு அரிதான மரபியல் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டது. இத்தகைய நிலையில் உணவிலிருந்து புரதங்கள் முறையாக செரிமான செயல்முறையை கல்லீரலால் செய்ய இயலாது. இதன் காரணமாக மூளையை கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு பாதிப்பு நிலையாக இரத்தத்தில் அமோனியா அதிக தீங்கு விளைவிக்கும் விதத்தில் சேரக்கூடும். இதற்கு கல்லீரல் உறுப்பு மாற்று சிகிச்சை ஒரு நிச்சயமான தீர்வை வழங்கியிருக்கிறது. எவ்வித சிக்கல்களும் இல்லாமல் இந்த உறுப்பு மாற்று சிகிச்சை நடைபெற்றது மற்றும் அதைத் தொடர்ந்து ஒரு வாரத்திற்குள் இச்சிறுவன் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டான். வழக்கமாக சிகிச்சை செயல்முறையில் 14 முதல் 21 நாட்கள் வரை இச்சிகிச்சையை பெறும் நோயாளி மருத்துவமனையில் தங்கியிருப்பது அவசியமாக இருக்கும். சிறு குழந்தைக்கு இந்த robotic அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இச்சாதனையை இன்னும் அதிக முக்கியத்துவமானதாக ஆக்குகிறது. ஏனெனில் robotic கருவிகளையும் உபகரணங்களையும் உள்ளே நுழைப்பதற்கு மற்றும் உடலுக்குள் கொண்டு செல்வதற்கு அதிக சவால்கள் குழந்தைகளுக்கான சிகிச்சையில் இருக்கும். வயது வந்த பெரியவர்களை விட மிகவும் குறைவான இடம் வயதிலேயே குழந்தைகளுக்கான உடல்களில் இருப்பது இதற்கு காரணம். உயிருள்ள தானம் அளிப்பவர்களிடமிருந்து கல்லீரலின் ஒரு பகுதியை சேகரிப்பதற்கான செயல்முறையும் robotic உதவியை பயன்படுத்தி செய்யப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
எல்லாத்தையுமே அந்த அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே மிரட்டுறாங்க. அது நீதிமன்றத்தில் போய் தடையாணை வாங்கியிருக்கிறோம். என்ன நியாயமோ அது கிடைக்க போகுது, நீதிமன்றத்தில் கிடைக்க போகுது. வேற என்ன அதான் செய்கிறாங்க, எல்லாத்தையும் தான் மிரட்டுறாங்க. குற்றச்சாட்டை உற்பத்தி பண்ணி குற்றச்சாட்டை சொல்லி அவங்க டேமேஜ் பண்ணதை பார்க்குறாங்க. நீதிமன்றம் தான் புகலிடம், நீதிமன்றம் எங்களுக்கு நியாயம் வழங்கியிருக்கு. அதனால்.